தளபதி 69வது படத்தினுடைய படபூஜை நடைபெற்ற நிலையில் அதற்கு உண்டான ஃபோட்டோஸ் எல்லாமே வெளியாகி வேற லெவலில் வைரலாகிட்டு வருகிறது சமூக வலைதளங்களில். தளபதி 69ல் பூஜா ஹெக்டே ஜோடியாக நடிக்கிறாங்க நம்ம தளபதிக்காக. தளபதியினுடைய கடைசி படம் என்பதனாலேயே ரொம்ப சென்டிமெண்ட்டில் படம் பார்த்து பார்த்து எடுக்கப்படுகிறது. மேலும் ஹெச் வினோத் அவர்களின் தலைமையிலான இந்த படம் வந்து நாளை இன்று பூஜை நடைபெற்றதிலிருந்து நாளையிலிருந்து படம் ஷூட்டிங் ஸ்பாட் ஆரம்பிக்கப் போகிறது. அந்த நிலையில் வந்து மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற நிலையில் வந்து தற்போது படத்தை பற்றிய செய்தியும் வெளியானதுனால பரபரப்பாக ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த மாதம் விஜய்க்கு டபுள் டமாக்கானே சொல்லலாம். காரணம் என்னன்னா வந்து ஒரு பக்கம் கட்சி, ஒரு பக்கம் வேலைகள் போயிருந்தாலும் ஒரு பக்கம் தன்னுடைய கடைசி படங்கிற ஒரு சென்டிமெண்ட் யாருக்காகவும் இருக்கும். அவர்களுடைய ரசிகர்களுக்கு உற்சாக வரவேற்பையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. தளபதியினுடைய 69வது படம் எந்த அளவுக்கு எப்படி இருக்குங்கிறத ஆவலாக எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு இசையமைக்க அனிருத் அவர்கள் புக் செய்யப்பட்டுள்ளார். ஹெச் வினோத் தலைமையிலான இந்த படத்துக்கு சீனியர் நடிகர்களான பிரகாஷ்ராஜ், மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே மற்றும் நரேன், பிரியாமணி ஆகியோரும் கோ ஆக்டர்களாக நடிக்க உள்ளன. மேலும் முதற்கட்ட நடிகர்களுடைய அறிவிப்பு வெளியான நிலையில மேலும் அடுத்த கட்ட நடிகர்களுடைய யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக தளபதி 69 மூவி வேற லெவலில் ஹிட் ஆகும். காரணம் என்னன்னா ஹெச் வினோத்னோட ஒரு மெச்சூர்டான ஒரு டைரக்டருங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இவ்வளோ பல ஹிட் படங்களை கொடுத்திருந்தாலுமே வந்து தளபதி 69 படத்துக்காக செதுக்கி செதுக்கி கதைகளை பொறுமையாக எழுத சொல்லியிருக்கிறதாகவும் விஜய் அவர்கள் பற்றிய செய்திகள் வெளியே உலாவி கொண்டே வருகிறது. தளபதியினுடைய மாநாடு 27ஆம் தேதி என்ன பேசுவார், என்ன மக்களுக்காக சொல்ல போறார், தன்னுடைய கொள்கை என்ன, தன்னுடைய சித்தாந்தம் என்ன அப்படிங்கிற அளவுக்கு ஆவலாக எதிர்பார்த்திருந்த நிலையில இந்த நிலையில வந்து தன்னுடைய
ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். வேற லெவலில் அல்டிமேட்டாக தலைவர் வந்து ஃபோர்ஸும் சரி, அவருடைய கெட்டப் வேற லெவலில் இருக்குது. இதே தான் படங்கள்லேயும் இருக்குமா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மேலும் கேவிஎன் ப்ரொடக்ஷன் தயாரிக்கிற இந்த படத்துக்கு அதிகமான பட்ஜெட்டில் தான் கண்டிப்பாக தயாரிப்பு இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தினுடைய அவருடைய சம்பளம் வேற லெவலில் இந்திய அளவிலேயே வந்து அவர் தான் அதிகபட்ச சம்பளம் வாங்கினங்கிற ஒரு பெயரையும் வாங்க உள்ளார் இந்த படத்தும் தளபதி 69 படத்துக்கு. மேலும் அவருடைய மாநாட்டில் என்ன சொல்ல போறாங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.